ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆட்டுக்குட்டிங்களுக்கெல்லாம் தண்ணி போட்டு விடலாம். புண்ணாக்கு தண்ணி எல்லாம் கத்திட்டு கிடக்குங்க. காலையிலேருந்து மேய போகலன்னும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் வெளியில் வேலை இருந்துச்சு. அதனால் இன்றைக்கி காலையில் ஓட்டிகிட்டு போகல. இப்போ தான் வந்திருக்காங்க. வெயிலாக இருக்குது, இப்போ ஓட்டிகிட்டு போக முடியாதுன்னு ரெண்டு கட்டு கடலக்கொடியும் கொண்டு போட்டோம். அதெல்லாம் திங்கல, ஏதோ ஒன்று ரெண்டு பேர் மட்டும் திங்கிறாங்க. அந்த லாஸ்ட்டில் மீதி எல்லாம் வாக்கிங் போயிட்டுருக்காங்க. எல்லாம் மேய்ஞ்சிட்டு வந்தாக்கா வெயில் நேரத்துக்கு படுத்துருவானுங்க. இன்றைக்கி மேயிலங்கிறதுனால இந்த கடைசிக்கும் அந்த கடைசிக்கும் போய் போய் வருதுங்க. நம்ம குட்டிங்களுக்கெல்லாம் பசியும் தாங்கலை, வெயிலும் தாங்கலை இன்றைக்கி. ஏன்னா அம்மா நாள் அடித்த வெயிலோட இன்றைக்கி அடிக்கிற வெயில் வந்து ரொம்ப கொடூரமாக இருக்குது. நம்மளாலையுமே முடியல. அதனால் கொஞ்சம் தண்ணி போட்டு விட்டா தெம்பாக இருக்குங்க. எல்லாம் சோடியாக இருக்குது பாருங்கள் சின்ன குட்டிங்கெல்லாம். அதில் கூண்டுக்குள்ளே அலமையில் புள்ள கிடந்தானுங்க. எலிக்குட்டி கிடந்தான். எலிக்குட்டி நம்மளை பார்த்ததும் பூந்தடிச்சு ஓடியான்ட்டான் வெளியிலேயே. எங்கே இருக்கான் பாருங்கள், வந்து பாட்டில் தள்ளி விட்டு வச்சுருக்கான் பாருங்கள். ஃபஸ்ட்டு இவனுக்கு போட்டு இவனை கண்ட்ரோல் பண்ணாதான் அடுத்தது மீதி பேருக்கு கொடுக்கலாம். அங்கோடா, ஏன்டா பாட்டில் இப்படி மிதிச்சு வச்சுருக்க? இந்தா இந்தா இந்தா. எப்படி குடிக்கிறது பார்த்தீங்களா? அதுவே கிண்ணத்தில் வச்சுருக்கேனே, குடிக்கிறானா பாருங்க. வால் டங்கு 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 டங்குன்னு ஆடும். இரு இரு, மட்டும் தரேன். இருமா வரேன், விடு வரேன். எல்லாத்துக்கும் சளி பிடிச்சிருக்குது. ஏன் இந்த இருக்க இது குடிச்சா என்ன? பாட்டிலில் தான் குடிப்பீங்களா? ஆமாம், கையை கடிக்கூடாது, அடிச்சிருவேன். இருடா வரேன். இந்தா இருடா, அவனை விட்றா. குடி இந்தா வா, தண்ணி இந்தாங்க. இங்கடா இன்னொருத்தவனை காணோம். இது என்ன பாடுபடுத்த. நம்ம உள்ளார போயிட்டு மீதி இருக்கிற குட்டிக்கு போட்டு விட்டு வரலாம். அவனெல்லாம் கீழே இறங்க மாட்டானுங்க வெயிலுக்கு பயந்துக்கிட்டு அங்கேயே இருக்குங்க. எனக்குட்டியா எனக்குட்டியே, உன் பழக்கம் மட்டும் இன்னும் மாறல எனக்குட்டியே. ஏன் கடிக்கூடாது, ஃபோனை கடிக்கூடாது. இந்தாண்ட வாமா, அவன் குடிக்கிட்டு இந்தாண்ட வா போ. ரெகுலர் தானே பண்ணுறீங்க எல்லாம் வெய்ய நேரத்தில். ஐயோ ஐயோ கையை கடிக்கிறான்டா அவன். இங்கே பாரு, லப்பர் பேண்டை கடிக்காமல் குட்டியே, அது காதை பிடிச்சி கடிக்குது பாரு. என்னென்ன ரகல் நடக்குது பாருங்க. ம் அலமேலு தங்கத்துக்கு பிள்ளைய தூக்கி விடணுமா? சரி சரி வாங்க. ஏண்டி அலமேலு தங்கம் என்ன பண்ணுதே? என்ன பண்ணுது அலமேலு தங்கம்? வாங்க ஓடியாங்க ஓடியாங்க, அம்மா கூப்பிடுது ஓடியா. அவங்க ரெண்டு பேரையும் தூக்கி விட்டாச்சு. அவங்க குடிச்சிட்டு இருக்கானுங்க. எலிக்குட்டி வந்து தண்ணி போட்டதும் ஒம்பு பண்ணாமல் நிற்கிது. இல்லைன்னா நேரம் போய் அலமேல ஒரு பாடுபடுத்தி எடுத்துருக்கும். அலமேல போய் ஒரு பாடுபடுத்தி எடுத்துருக்கும் நேரம். அவன் பூந்தடிச்சு யாருக்கும் கொடுக்காம ஓடி இருப்பான். இங்கே பாரு, நீ தான் தண்ணி கொடுத்தா ரப்பர் பேண்ட் என்னமோ பண்ணுறியேடா, தண்ணி தொருன்னு ஊற்றுது. என்ன தண்ணி குடிக்கிற நீனே? சின்ன பிள்ளையிலேருந்து ஒரு சமத்த பிள்ளைங்க. அது யாருன்னா மயில் பிள்ளை தான். மேஞ்சமா வெய்ய நேரத்துக்கு வந்து கொட்டாயில் படுத்தமா அசை போட்டோமா அப்படின்னு இருப்பானுங்க ரெண்டு பேரும். அப்பையிலேருந்து சரி. அங்கே ஒருத்தன் என்னடா பண்ணுறான் கவுந்துக்கிட்டே? அறிவடி தங்கம் அறிவடி தங்கம். தண்ணி குடிக்கிறீங்களா? நீங்களாம் குடிக்க மாட்டீங்க, பெரிய பிள்ளை ஆகிட்டீங்க. இந்தாங்க ஓடியாங்க. வேணாமா? சரி நீ குடிக்க மாட்ட, போதும். அப்படியே கடை ஃபுல்லாக இருக்குது. இல்லை ஏன் வெயிலில் கிடக்குற? ஏந்திரி ஏந்திரா. பேன் வந்துச்சா? இங்கே டெய்லி வரேன். பேன் ஏக பேன் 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 ஏகப்பட்ட பேன். போ மேலே போ, வெயிலில் கிடக்காத, சுருண்டுடுவ இருக்கிற இடத்துக்கு போ போ. தாலாட்டு பிள்ளைக்கு போட்டாலும் கம்முன்னு குடிப்பான். எங்கே இருக்கு என் தாலாட்டு தங்கம்? இதோ படுத்துருக்கே. இந்தாங்க இந்தாடி. சூப்பராக குடிக்கும் என் தாலாட்டு தங்கம் தான். நீ குடுறியலே, அவன்கிட்ட ஒம்பது கதை அடிச்சிருவேன். குடுறி தங்கம் குடியா இந்தா. இல்லை போதும் போடா நீனே. என்ன எம்மாட்டா குடிக்கிறது? லவ் போதும் இருந்துச்சு, என்ன வேலை தெரியுமா காமிக்கிற நீனே? ஆடு ஓட்டிகிட்டு போக போகிறாங்க. அவங்கள பார்த்துட்டு கத்துறானுங்க பாருங்க. எல்லாம் கோரஸாக பாட்டு படியாவது. ஏ உள்ளார வாடா நீனு. ஓடியாங்க ஓடியாங்க, அம்மாலாம் மேய போயிட்டு வரட்டும். ஓடியாங்க ஓடியாந்துடுறி. உங்களுக்குலாம் இப்போ வர வர கூண்டுக்குள்ளே இருக்க பிடிக்க மாட்டேங்குது. ஏன் ஓடுவாங்க? ஓட்டுங்க. எல்லாம் மேய போகிறாங்க. வெயிலாக இருக்குது, ஆனால் மேயத்துக்கு போகிறாங்க. காலையில் மேயில. போங்கடா போங்கடா, சத்தத்தை குறைங்கடா.
இறங்கு இறங்கு, கீழே இறங்கு, போ. ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க. இறங்கு இறங்கு இறங்கு. ஓடியடி ஓடியடி. வாங்கடி வாங்கடி, என் மயில் தங்கமே வாங்கடி. மேய தாண்டி போகிறானெல்லாம். ஓடு ஓடு ஓடு. மயில் புள்ள கூப்பிடுது, மயில் கூப்பிடுது பிள்ளைய. எல்லாம் மேய போகிறானுங்க. வெயிலாக தான் இருக்குது காலையில். ஏன்னா மேய புள்ளியா, அதனால் கத்திக்கிட்டே கிடக்குதுங்க. அதனால் கொஞ்சம் நேரத்துலேயே ஓட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. ஜாண்டியே அலமேலு தங்க மட்டும் கத்துறாங்க. நீ போம்மா மேலே போ, நீ விளாண்டுட்டு கிடங்க. போங்க. அப்பா காலையிலேருந்து ஒரே சவுண்டுங்க. இனிமேல் ஒரு பொழுது போய் ஒரு 6:45 7 மணிக்கு தான் வீட்டுக்கு வருவானுங்க.